Welcome to Mayura Creations. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து செடியில் இலைகள் வந்து மஞ்சள் கலராகி வெளுத்துருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது வந்து என்னன்னா துத்தநாக குறைபாடும் கந்தகச்சத்து குறைபாடும் இருந்ததுன்னா அந்த மாதிரி செடிகள் வந்து வெளிர் நிறமாக ஆயிரும், இலைகள் வந்து வெள்ளை வெள்ளையாக ஆயிரும், செடிகளில் வந்து வளர்ச்சி இருக்காது. அதுக்கு வந்து அதை சரி செய்யறதுக்கான ஒரு வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு பயிரூக்கி என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நீங்கள் வெங்காயம் ஒரு 100 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதோட இந்த முட்டை வந்து நான் உடச்சி வச்சுருக்கேன். நான் கோழி முட்டை, சாதாரணமாக கடையில் வாங்குற கோழி முட்டை நான் உடச்சி வச்சுருக்கேன். இதில் அந்த வெள்ளைக்கருவு மட்டும் நம்ம இதுக்காக எடுத்துக்கலாம். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை அரைச்சி இதுலேருந்து சாறு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியில் அந்த வெங்காயத்தை போட்டு வடிச்சிங்கன்னா நல்லா பியூரான சாறு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ அதை பார்க்கலாம். இப்போது அந்த வெங்காயத்தை அரைச்சி இந்த மாதிரி நான் வெள்ளை துணியில் போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இப்படி எடுத்து பிழிஞ்சிங்கன்னா சுத்தமான வெங்காய சாறு நமக்கு கிடச்சிரும். இது வந்து ஒரு 100 கிராம் வெங்காயம் பாருங்கள். இது வெங்காயச்சாறு. இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இதோட முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்போது இந்த முட்டை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்துக்கலாம். வெள்ளைக்கரு மட்டும் எடுத்தாச்சு. இதை நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா கலக்கிக்கிங்க. அந்த முட்டையோட வெள்ளைக்கருவும் இந்த வெங்காயச்சாறும் கலக்கிற அளவுக்கு கலக்கிக்கிங்க. இதை நம்ம தண்ணியில் கலந்து அந்த மாதிரி பயிர்களுக்கு, சத்து கம்மியாக இருக்கிற பயிர்களுக்கு விட்டோம்னா அது வந்து உங்களுக்கு வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். இதை நல்லா கலந்துக்கிட்டு விடலாம். இப்போது இந்த 5 லிட்டர் தண்ணி கேனில் இந்த நம்ம கலந்து வச்சுருக்கிற கலவையை உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பி நம்ம அந்த மாதிரி செடிகளுக்கு ஊற்றலாம். இப்போது இந்த கீரை செடி பாருங்கள். கந்தக சத்தும் துத்தநாக சத்தும் குறைஞ்ச கீரை செடி இந்த மாதிரி வெளிர் பச்சை கலரில் இருக்கும், வெள்ளையாக வர மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண கலவையை நீங்கள் வந்து ஊற்றுனீங்கன்னா இது வந்து ஒரு 1 வீக்கில் உங்களுக்கு நல்லா பச்சை நிறம் வந்து பசுமையாக வர்றக்க ஆரம்பிச்சிரும். இது போல் நம்ம வந்து நிறைய பயிரூக்கிகள் வந்து வீட்லேயே எப்படி செய்யலாங்கிறத இனி வர்ற வீடியோஸில் பார்க்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.